டேய் லாஸ்ட் ஒரே ஸ்குவாட்ரா. அப்போ இது கண்டிப்பாக வந்து திகில் Ajay ஸ்குவாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளதான் ஃபைட்டு போயினுக்குது. இரு ஓசிகள் அடிக்க பார்க்குறேன். வாளு ஐயோ உள்ளக்கிறான்டா அவன். வாடா வாடா வாடா. அடாடாடா ஃபுல் டேமேஜ்ரா. டேய் என்னடா வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அர்சனுக்கு உள்ளதாண்டா 3 பேர் நினைக்கிறேன்டா. 3 பேரா? 3 பேர் தான். 3 பேர் தான். ப்ரோ ப்ரோ வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஜெரி ப்ரோ ஓசிகள் ஏதோ அடிச்சிடாத ப்ரோ. அடாடா ஓ நாக் அவுட்டு. டே ரிவ்யூ பண்ணுறான். பண்ணல பண்ணல பண்ணல. கில் கன்ஃபார்மு அவ்வளோதான். ஐயோ ப்ரோ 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 ஓசிகளை ஏதோ போடாத ப்ரோ. இன்னொன்று அவ்வளோதான் வேற லெவலு. டேய் திகில் Ajay ஸ்குவாடு மேட்ச் பூயாடா. எங்கடா போச்சு அந்த ஸ்குவாடு? டே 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 என்னடா இது?
பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு. Don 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 Don.
Hi friends, இந்த மேட்ச் வந்து நீங்களே பாருங்கள். ஸ்டார்டிங்கே சொல்லிருப்பேன், திகில் Ajay ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து லாகின் ஆகினுக்குது. எனக்கே தெரியல. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க, திகில் Ajay திகில் Ajayன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எப்பட்றா என்னாலே நம்ப முடியலைங்க. நீங்களே பாருங்கள், அந்த கில் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சில பிட்டு வந்து நானே கட் பண்ணிட்டு இருப்பேன். ஸ்டார்டிங் வந்து பார்த்தோம்னா நம்ம எப்படி லேண்ட் ஆகும் அது வந்து உங்களுக்கே தெரியும். நாம வந்து பார்த்தோம்னா சென்டர் பாயிண்ட்டு லெஃப்ட் ரைட்டு இவ்வளோதாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரின்னம் தான் நம்ம வந்து நோக்கி லேண்ட் ஆகிக்கிறோம். சரி ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாங் வீடியோ போட்டுருக்கோம். அது இல்லாமல் வாய்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 100 பாயிண்ட் சம்திங் அப்போ தான் அந்த மேட்ச் வந்து எங்களுக்கு இப்படி கனெக்ட் ஆயிடுச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் பயங்கரமாக ப்ளே பண்ணேன். கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள். சரி ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் வந்து மேட்ச் கனெக்ட் ஆப்பாரு. யார் உங்களுக்கு பிடிக்கும், அது இல்லாமல் எந்த பிளேயர் உங்களுக்கு கனெக்ட் ஆகிறாங்க கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குதுமே நீங்களே பாருங்கள். நான் வந்து ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டேன். ரெக்கார்ட் ஆன் பண்ணதுமே சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில் நோட்டீஸ் நீங்களே பாருங்கள், நான் பொய்யா சொல்லலை. அந்த TFG lucky, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி டேஞ்சரா, இவங்க எல்லாமே கனெக்ட் ஆயிருந்தாங்க. இவங்க எல்லாம் ஒரே ஸ்குவாட் தான். இவங்களை நான் மீட் பண்ணுவேன் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் வந்து மீட்டே பண்ண முடியலைங்க. நீங்களே பாருங்கள், மேக்ஸிமம் வந்து தமிழ் ஸ்குவாட்னா இவங்க தாங்க. கடைசி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அலைவே குறையலைங்க. உண்மையில மனசே கேட்கல, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடை மீட் பண்ண முடியல, அசிங்கமாகிடுச்சு. இந்த இடத்துல நாங்கள் வந்து எல்லாமே லூட் அடிச்சிட்டோம். லூட் அடிச்சுட்டு ஜோனுக்கு மூவ் ஆகலாம் சொல்லிட்டு ஜோனுக்கு மூவ் ஆவேன். இந்த இடத்துல பாருங்க ஒரு ஃபன் மூமெண்ட்டு, ஃபன் மூமெண்ட்டில் ஒரு அதிரடி ஒரு மூமெண்ட்டுங்க. நீங்களே பாருங்கள். நான் என்ன பண்ணேன், சரி ஓகே ஜோனுக்கு போகலாம் சொல்லிட்டு இதெல்லாம் உடச்சி விட்டுட்டு நானும் மூவ் ஆவேன். சரி ஓகே மூவ் ஆகிட்ட அப்புறம் பார்த்தீங்களா ஒரு ஸ்குவாடில் ஒரு சோலோ பீஸ் ஒருத்தன் வருவாங்க. நான் என்ன நினச்சேன், சரி ஓகே ஏதோ ஜோன் சர்வே பிளேயர் தான், இவனை அடிச்சுட்டு எமௌண்ட் போடலாம், தமிழ் பிளேயராக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி நான் பண்ணுவேன். நீங்களே பாருங்கள் என்ன நடந்துச்சுன்னு அப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்களா இந்த தெர்மல் ஸ்கோப்பில் ஆட்டோமேட்டிக்காக எக்யூப் ஆகிக்குது. எனக்கே கடுப்பாகுதுங்க அடிக்கடிக்கு, என்னடா டேய் நல்லா தானே எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறேன், திடீர்னு என்ன நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஆச்சரியமாயிடுறேன். சரி ஓகே, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன பண்ணுவேன், நானும் ஜாலியாக விட்டு வச்சுருப்பேன். நம்ம TFG lucky தாங்க வேற லெவலுக்கு கில் அடிச்சிருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா 14வது பிளேஸ்மெண்ட்டு, வேற லெவலுங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பாயிண்டா, 1 லட்சம் பாயிண்ட் பக்கத்தில் வச்சுருக்கிறாரு. நான் அந்த மேட்ச் முடிச்சா போய் செக் பண்ணி பார்த்தேன். சரி ஓகே, இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஜீப் ஒன்று வந்துச்சு. போடு 80 ஹெட்ஷாட்டு, வண்டியை உடைக்கலாம் சொல்லிட்டு வண்டியை உடைப்பேன். கன்று வேறு ரீலோடு போடு, வண்டி உடஞ்சிருச்சிங்க. அவனை அடிக்கலாம் சொல்லிட்டு இங்கே பாருங்க, கரெக்டாக அவன் இறங்கிட்ட அப்புறம் அடிப்பேன். ஐயோ டே டே டே, அந்த கில்லாச்சும் விடுங்கடா. அடாடாட, வாழை உடைக்கிறதா இல்லை அவன் அடிக்கிறதா ஒன்றுமே தெரியல. நம்ம ஜெரி ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஓசியில் அடிச்சிட்டாரு. அவன் அடிச்சிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் பிளேயரு காதலன், அவனை வந்து டீம் ஃப்ரெண்டு பிடிக்கும் சொல்லிட்டு நானும் வால் போட்டேன். அது என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணாங்க நீங்களே பாருங்கள், கில்ல டக்குன்னு செக்யூர் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, ஏதோ ஜோன் சர்வே பிளேயர் தான் பரவாயில்ல, அவரை வச்சு ஃப்ரெண்டு பிடிச்சினா கூட ஏதோ அந்த அந்த என்னதுங்க திகில் அஜய் ஸ்குவாடா அவங்கள வந்து மீட் பண்ணிக்கலாம். திடீர்னு இவங்களை அடிச்சிட்ட அப்புறம் நல்லா தான் போயிடுச்சு. ஒரு டீமு எப்படி உள்ள என்ட்ரி கொடுத்தாங்களே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருங்க சும்மா டெம்பராக நின்றுட்டாங்க. நானும் கொஞ்சம் பேக்லையா சொல்லிட்டு லாங்கில் பேக் போயிட்டு நீங்களே பாருங்க எப்படி கேம் பிளே கொடுத்த மட்டும். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கே சத்தமாக மைனஸ் வேறு ஆயிரும் அப்படின்னு நினச்சேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேமேஜிங்க. நானும் வாழை ஓட்டிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு நாக் அவுட் போடு, வேற லெவலு கில்லு செக்யூர் பண்ணிட்டேன். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஜி விஜய், டேய் ஏன்டா இப்படி பண்ணுற இந்த இடத்துல? ஐயோ ஓசிக்கல ப்ரோ, ஜெரி ப்ரோ, என்ன ப்ரோ பொசுக்குன்னு ஓசிக்கலெல்லாம் அடிக்கிறியே ப்ரோ, அசிங்கமாக இல்லை? சரி ஓகே விடுங்க. ஒருத்தன் பேக் அடிக்கிறாங்க, அவனும் அடிக்கலாம் சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எப்படியோ ஒன்று அந்த கில்ல அடிச்சிட்டேன், செக்யூரும் பண்ணிட்டேன். ஒன்றும் ஒரே ஒருத்தன் எங்கடா ஸ்குவாடு இப்போ என்னடா ஆச்சு ஒன்றுமே தெரியலிங்க. வந்த 3 பேர் எப்படி செத்தாங்களே அவங்களுக்கே தெரியல. பயங்கரமான குளோபல் பிரேக் தாங்க. நீங்களே பார்த்தீங்களா இல்லையா? உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் ப்ளே பண்ணுறேன். அது இல்லாமல் நம்ம ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பிளேயர் இல்லை, அட்டாக் பிளேயர் இல்லை, யாருமே இல்லை. 4 பேரும் ஒன்றா தான் விளாடுவோம், ஒன்றா தான் ஜாலியாக பேசி தான் விளாடுவோம். அதுக்குன்னு வந்து ப்ரோ என்ன ப்ரோ இப்படியெல்லாம் உரட்டுறியே அப்படியெல்லாம் கேட்காதீங்க. உண்மையால் நீங்களும் ப்ளே பண்ணுங்கள். நீங்களும் நம்ம கூட ப்ளே பண்ணணும் ஆசையாக இருந்தால் உங்கள் கேமையோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துன்னு பட் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த சீசன் கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணிட்டேன். இப்போதைக்கு ரீச் பண்ணிட்டேன். அந்த வீடியோ வந்து நாளைக்கு கண்டிப்பாக போட்டுருவேன், கவலைப்படாதீங்க. இந்த மேட்ச் வந்து எப்படி இருக்குது நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் மாஸ்டர் லாபி, அதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த வீடியோவே போடுறேன். கொஞ்சம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சரி ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கு வேறு நாங்கள் வந்து சர்வே பண்ணி தான் போவோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே தான். எங்கள் கேம் பிளே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சர்வே பண்ணிட்டு போயினுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஃபயரு, என்னடா எனிமி எங்கேயாச்சும் இருக்கிறானா இல்லை எங்கேயாச்சும் கேம்ப் அடிச்சானா தெரியல. திடீர்னு ஒரு மோக்க பவர் மேலே, ஐயோ அந்த கில்லாச்சும் அடிக்கலாம் சொல்லிட்டு எகிரி ஸ்கோப் போட்டு பார்த்தா திடீர்னு பார்த்தா நாக் அவுட்டுங்க. டேய் ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? நம்ம அண்ணா தாங்க எஸ்எஃப்எஃப், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அடிச்சிட்டாரு, வேற லெவலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படி இந்த கிளாக் டவர் சைடு வந்து எட்டி பார்க்கலாம் அப்படி பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் திடீர்னு அந்த பிளேயர்ஸ் கூட வந்துட்டாங்களா கொஞ்சம் மனசு சங்கட்டமாயிரும், நம்மளை அடிச்சுட்டு மொக்கையாக போயிடுச்சா தெரியல. அது இல்லாமல் அலைவு வந்து பாருங்க, 34 அலைவுங்க அநியாயத்துக்கு இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அலைவு மட்டும் நீங்களே பாருங்க. இப்போ வரைக்கும் பாருங்க, திகில் Ajay, TFG lucky இவங்க ரெண்டு பேர் தான் பயங்கரமாக கில் அடிச்சிருந்தாங்க. டிஜிபி டேஞ்சர் ப்ரோ கூட ஏதோ அடிக்கடிக்கு ஏதோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் அடிச்சிருந்தாரு. இவங்க ரெண்டே பேர் தாங்க இந்த மேட்சில் சும்மா அலற விட்டாங்க. டிஜிபி டேஞ்சர் இல்லை, TFG lucky, Thigil Ajay bro இவங்க ரெண்டு பேர் சும்மா அலற விட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த நாங்கள் அடிச்சிருந்தா மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தன் ஓடுறான், நல்ல டேமேஜுங்க. ஆடா டே டே டே, இவ்வளோ டேமேஜ் வாங்கி ஓடுறியாடா, நல்லாவாடா இருப்ப சாமி. இங்கே தான் வர கண்டுபிடிச்சி இங்கே பாருங்க, பயங்கரமாக அழுத்தினேன், வண்டியும் உடச்சிட்டேன். ஐயோ என் மேலே ஏற்றின்னு போறானே, டே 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 சாவுக்குறாக்கி. அடாடாடா அட்ரா மாப்பிள போச்சுரா ஓசிக்கலு. ப்ரோ ப்ரோ ப்ரோ, அவன் என் கையில் சாக வேண்டியவன் ப்ரோ, உங்கள் கையில் வந்து சாவறானே ப்ரோ, சத்தியமாக நல்லாவே இருக்க மாட்டான். இங்கே பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் ப்ளே பண்ணுறாங்க நீங்களே பார்த்தீங்களா இல்லையா? நான் வந்து கஷ்டப்பட்டாங்க ப்ளே பண்ணுறேன். அது இல்லாமல் ஃபைனலி கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணிட்டோம். சீசன் முடியத்துக்குள்ள நம்ம வந்து கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணுவோம் சொல்லியிருந்தேன். பட் சில பேத்துக்கு ஞாபகம் இருக்கும், சில பேத்துக்கு ஞாபகம் இருக்காமல் கூட இருக்கலாம். நான் நினச்ச மாதிரி இல்லை, நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணிட்டேன். இன்னும் 2 டேஸில் நம்ம வீடியோ வரும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். 10K subscribe போகலாம் நானும் சொன்னேன். பட் யாருமே சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. நானும் ரெகுலராக வீடியோவும் போடலையா. கண்டிப்பாக இதுக்கு மேலே வீடியோ பயங்கரமாக வரப்போகுது. இந்த இடத்துல வந்து பாருங்கள், கிளாக்டர் வந்து ஒருத்தன் வந்தான். அவனை தரமாக எப்படியோ நாக் அவுட் வச்சு கில்ல செக்யூர் பண்ணிடுவேன். திடீர்னு எவனோ ஒருத்தன் ஒரு அடி வைப்பான் பாருங்க, எப்பட்றா இந்த அடி விழுந்துச்சு, நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேன். திடீர்னு வந்து பார்த்தா அந்த அந்த ரைட் சைடு இல்லை, ரைட் சைடு அந்த வீட்டு சைடில் இருப்பான் பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்கோப் போட்டு காட்டுறேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் நினைக்கிறேன், ஸ்னைப்பர் நினைக்கிறேங்க. அவனுக்கு வந்து எய்ம் அவனுக்காகும், பட் எனக்காகாது. என் பின்னாடி இந்த அந்த விஜய் இவனும் நாக் அவுட்டு. இவனை ரிவ்யூ பண்ணிட்டு பார்த்தா திடீர்னு ஒருத்தன் ஓடி வரான் முன்னாடி. அட யார்ரா நீ, நீ அப்போ அங்கே தான் இருக்கிறியா அப்படின்னு நினச்சிக்கினேன். அவனை ஒரு 2 அடி வச்சேன், நாக் அவுட் ஆயிட்டான். வேற லெவலுங்க. இதுக்கப்புறம் தாங்க மேட்ச் ஹைலைட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. இந்த கிராண்ட் மாஸ்டர் லாபிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஜோன் தாங்க சும்மா அலற விடுங்க. உண்மையில வந்து எவன் எங்கேருந்து வருவான், என்ன பண்ணுவான், எப்படி அடிப்பான், எதுவுமே தெரியாது. 15 அலைவுங்க. என் டீம்மேட்டை செடி வேற மாட்டிக்கினாரு. அவரை வேற நானும் கொஞ்சம் ஹீல் பிஸ்டல் எல்லாமே பேக்கப் எல்லாம் கொடுத்தேன். இந்த இடத்துல நான் என்ன பண்ணேன்னு நீங்களே பாருங்க. சும்மா எகிரி பார்த்தேங்க, சும்மா புல்லட்டு எப்படின்னு வந்துச்சுனே தெரியலிங்க. பட்டு பட்டுன்னு வந்துச்சுங்க. அடா டேய் சாவு, டே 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 ஜஸ்ட் மிஸ்ரா செத்து போயிட்டு பண்ணா அப்படி ஆயிடுச்சுங்க. திடீர்னு பார்த்தா அந்த கல்லுக்கு பின்னாடி உட்காந்துக்கிறான். அது இல்லாமல் ஜோன் வேறு சிங்க் ஆகுது. என் டீம்மேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் பிஸ்டல் வச்சு நமக்கு வேற ஹெல்த் ஏற்றினாங்க. சரி ஓகே, சரியான பேக்கப்புங்க. நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கேட்டால் இன்னும் பயங்கரமாக ப்ளே பண்ணலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து யாருமே இப்போ உண்மையாக யாருமே என் கூட பேசுறதில்ல, ஒழுங்காக இன்வைட் பண்ணுறதில்ல, யாருமே இல்லை. திடீர்னு நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தோமா கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணதுமே சில பேர் வருவீங்க போவீங்க, அதுக்கு எதுவுமே சொல்ல வரல. உண்மையால் வந்து உங்களுக்கு வந்து என் மேலே உண்மையான பாசம் இருந்தால் கண்டிப்பாக வந்து என் கூடயே இருங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஏதோ சப்போர்ட் நானும் பண்ணுறேன். சில பேர் வந்து பார்த்தீங்களா, சில பேர் நல்லா பேசுகிறீங்க, சில பேர் வந்து பார்த்தீங்களா நம்மளை தப்பாக பேசுகிறீங்க. எனக்கு என்ன சொல்ல வருது எனக்கு ஒன்றும் புரியல. இதை பற்றி ஒரு வீடியோ ஒரு நாள் போடலாம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த இடத்துல பாருங்கள், என்னை அடித்தவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழெல்லாம் பிரேக் பண்ணுவேன் நீங்களே பாருங்கள். அவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வாழை உடைப்பேங்க, நீங்களே பாருங்கள். அவனை கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்களா நான் தான் அடித்தேன், பயங்கரமாக அடித்தேன். ஜெரிபுர் வேறு எதுக்கு ஓப்பன் பண்ணாரு தெரியல, அவர் வேறு டெத் ஆயிட்டாரா எவனும் தெரியலிங்க. ஜோனுக்கு வெளியே இருந்து ரிவ்யூ பண்ணே இருக்கிறான். அது இல்லாமல் இந்த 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 இது வேற இல்லை, முன்னாடி இருக்கிற வாட்ச் டவர் அதில் வேற ஒருத்தங்கிறாங்க. எனக்கு வேற கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஜோனுக்கு வேற போகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போனாங்க. இந்த இடத்துல போயிட்டு முன்னாடி நம்ம ஜோனை பிடிக்கிறோம், எல்லாத்தையும் நாம தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு எப்படி அடிப்பேன்னு நீங்களே பாருங்க. லாஸ்ட் ஜோன் கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. அது இல்லாமல் கிராண்ட் மாஸ்டர் லாப்பியே பயங்கரமாக இருக்கும். எவன் எங்கேருந்து வருவான் என்னன்னு தெரியல, கேம் பிளே பயங்கரமாக இருக்குங்க. உண்மையில வந்து கரெக்டாக கேம்ப் அடிச்சிட்டோமா போதும், பக்காவாக ப்ளே பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம கேரக்டர் ஸ்கில் நீங்களே நோட் பண்ணுங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இதே ஸ்கில் தாங்க, கடைசி வரைக்கும் நான் மாற்றவே மாட்டேன். இந்த டிமிட்ரி, இந்த ஓரியோன் இதாக எதுவுமே நான் வச்சு ஆட மாட்டேன். Only one K character. K character வந்து பார்த்தீங்கன்னா அப்போந்தே ப்ளே பண்ணுவாங்க. அது இல்லாமல் மேக்ஸிமம் அலாக் தான் நம்ம யூஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கே கேரக்டர் தாங்க, வேற லெவல் நல்லா தான் இருக்குது. இந்த தாங்க லாஸ்ட் இந்த இடத்துல பாருங்க, சும்மா பயங்கரமாக டேமேஜ் தாங்க. இங்கே பாருங்க, அஸ்னல் கி வேற டே டே ஒரு ஸ்கைலர் இல்லைங்க, ஸ்கைலர் இருந்தால் இன்னும் வேற லெவலில் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒரு நாக் அவுட் போடு, வேற லெவலு. கில்லு செக்யூர் பண்ணலாம் பார்த்தா இன்னொருத்தன் ரிவ்யூ பண்ண போறாங்க அந்த கேப்லையும். சரி ஓகே, லாஸ்ட்டு ஐயோ வாழை உடைக்கலாம் சொல்லிட்டு வாழை வச்சா ஒரு நாக் அவுட் டி அவனாச்சும் விடுங்கடா, பரவாயில்லைங்க, வேற லெவலுங்க. தரமான ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே கொடுத்தேன். நம்ம கேம் பிளே அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் திகில் அஜய் ப்ரோ வந்து மீட் பண்ண முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. வேற லெவலுங்க. நீங்களே சைடில் பாருங்க, 16,500 பாயிண்ட்டுங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 30 பாயிண்ட் ப்ளஸ் எனக்கு, வேற லெவலுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி சொல்கிறேன், நான் கிராண்ட் மாஸ்டர் ரீச் பண்ணிட்டேன். வீடியோ கண்டிப்பாக போடுவேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் 9 கில்லு, அண்ணா 3 கில்லு, நம்ம ஜெரி ப்ரோ 2 கில்லு, நம்ம தம்பி
0 கில்லுங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம்.